நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். ஒன்றும் இல்லை, நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஒரு நிகழ்வு, இப்போ கண்டிப்பாக அதை பேசியே ஆகணும். அந்த பையன் பாரிசாலன் இப்போ ஏதோ புதுசாக வந்து ஒரு இயக்கம் ஒன்று தொடங்கியிருக்கிறதாக சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான்னா, என்ன வேணாலும் யார் வேணாலும் தொடங்கட்டும், ரெண்டே கேள்வி அந்த பையனுக்கு. முதல்ல உன்னுடைய தமிழ் தேசிய இயக்கமாக சொல்லக்கூடிய இயக்கத்துக்கு மூலவர் யார்? இது மாதிரி 1000 கேள்வி உன்ட்ட கேட்டிருக்கேன், அதுக்கு நீ பதிலே சொல்ல மாட்ட. ஏன்னு தெரியுமா? உனக்கு எல்லாருக்குள்ளேயும் மண்டைக்குள்ள மூளை இருக்கும், உனக்கு மூளைக்குள்ள மண்டை இருக்கிற மாதிரியே நீ பேசுவ. புரியுதா உனக்கு? ரொம்ப ஆழ்ந்து சொல்றேன், நல்லா கேட்டுக்க. எல்லாருக்கும் மூலவர்கள் இருக்கும், சித்தாந்தம் இருக்கும். அந்த சித்தாந்தத்தை கொண்டு தான் செயல்படுவாங்க. அது ஒரு அரசியல் கட்சி இருக்கும். இன்னைக்கு இந்துத்துவத்துக்கு ராமர், அப்புறம் கோவால்கரு, சாவர்கரு, அதுக்கப்புறம் மோடி போன்றவர்கள் சித்தாந்த தலைவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மூலவர்கள் இருக்காங்க. காங்கிரஸுக்கு ஜவஹர்லால் நேரு, காந்தி, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, அவர் மூலவர்கள் இருக்காங்க. அதுபோல நீங்க திராவிட தலைவர்களை நீங்க பாத்தீங்கன்னாக்க பெரியாரு, அண்ணா, திராவிட தலைவர்களுக்கு வந்து மூலவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் தேசிய தலைவர்களை பாரு. தமிழ் தேசிய தலைவர்கள் வந்து அது நம்முடைய சங்க இலக்கிய காலகட்டத்திலிருந்து நம்மளுடைய மூவேந்தர்களா இருக்கட்டும், இல்லை இப்ப இருக்கக்கூடிய தமிழ் தேசிய தலைவர்கள் யாரா கூட இருக்கட்டும், தமிழனுக்கு சாதி இல்லை, சாதி பார்ப்பவன் தமிழன் இல்லை. ஏன் நான் சொல்றேன், எந்த சேர மன்னனுக்கும் சோழ மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் பேருக்கு முன்னாடி சாதி இருந்ததாக வரலாறு இல்லை. இந்த 450 வருஷம் வரலாறுல விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் தமிழர்கள் சாதியா பிரிவுபட்டு போய் நிக்கிறான். இதை பேசுனாலும் பேசிக்கிட்டே போகணும், அது தேவையில்லை இப்போதைக்கு. உனக்கு மூலவர்கள் யார்? மூலவர்கள் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நீ தொடங்க போற? நான் பார்க்கத்தான் போறேன். அடுத்து இன்னொரு விஷயம் ஒண்ணு நான் பதிவு பண்ண நான் சொல்றேன். நான் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்த பிறகு நீ என்ன சொல்ற? மிகவும் அச்சுறுத்தலான ஒரு நபர் நாம் தமிழர் கட்சி நெருங்குகிறார் அப்படிங்கிறார். நான் இப்போ உனக்கு சொல்றேன், நல்லா கேட்டுக்க. மூலவர் இல்லாத நீ சாதியை மட்டுமே வச்சு அரசியல் பேசுற, தமிழ் தேசிய பேசுற நீ, உனக்கு நான் எப்பவுமே அச்சுறுத்தலான ஆளுங்க. மேதகு பிரபாகரன் தமிழ் தேசிய தளத்துல சாதியை முன்னிறுத்தல, தமிழரசன் சாதியை முன்னிறுத்தல, ஐயா பெருஞ்சித்தனார், பாவானார், இன்னும் எவ்வளவு பெரிய மேதாவிகள் யாரை கூடமே தமிழ் தேசிய அரசியல சாதியை முன்னிறுத்தல. எவ்வளவோ சித்தாந்தங்களை பேசி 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 வரக்கூடிய நமக்கு முகமும் முகவரியும் அடையாளமும் மொழி மட்டுமே. இதுதான் செந்தமிழன் சீமான் என்ன சொல்றாரு. புரிஞ்சுதா உனக்கு? உனக்கு திடீர்னு நீ கிளம்புற, எப்படி கிளம்புற? இன்னும் ஒன்று நான் கேட்கிறேன். 2009ல இருந்து நான் ஓடி வந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கொண்டுகிட்டு இருந்துகிட்டு கொண்டுகிட்டு இருக்கோம். நான் பார்க்கிறேன், ஏதாவது கச்சத்தீவு பிரச்சனை நூத்துக்கணக்கான போராட்டங்கள் நடந்திருக்கு. 10க்கு மேற்பட்ட தளத்துல கச்சத்தீவு மீட்கணும்னு சொல்லி எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்கு. நீ வந்து 10 நாள் வந்து அந்த களத்துல இருக்க வேணாம், ஒரு நாள் இருந்திருப்பியா? அந்த மக்களோட கலந்து அந்த போராட்டம் இருந்திருப்பியா? அதை தாண்டி பிரிட்ஜோ படுகொலை 7 நாள் போராட்டம் பாடியை வச்சு நாங்க நிற்கிறோம். அந்த போராட்டத்துல வந்து நீ ஒரு நாள் இல்லை 2 நாள் இருந்திருக்கியா? அட அதை விடுறா, ஹைட்ரோ கார்பன் வந்து மிக முக்கிய போராட்டமா தமிழ்நாடு கொந்தளிச்ச போராட்டமா ஹைட்ரோ கார்பன் நெடுவாசல் எடுக்கப்படும் போது ஒட்டுமொத்தமும் பல்வேறு இயக்கங்கள் வந்து கலந்துடுச்சு. அங்க 25-30 நாட்களா நாங்க போய் கிடந்தோம். அங்க வந்து ஒரு 2 நாள் 3 நாள் இருந்திருப்பியா? இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் 20 வருஷமா நடந்துச்சு. அதுல கடைசியா உக்கிரமா பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு மக்களோடு கலந்து நின்றாங்க. அதுல போய் ஒரு 2 நாள் கலந்துருப்பியா? இல்ல இப்படி எண்ணிலடங்காத மக்கள் திரள் போராட்டத்துல என்னைக்காவது மக்களோடு கலந்து ஒரு நாள் 2 நாள் இல்லாத நீ எப்படா தமிழ் தேசிய தலைவனா நீ இருக்க முடியும்? ஏண்டா உனக்கு 10 வருஷமா யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, பகிரி இதுல மட்டுமே உட்கார்ந்து பேசி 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 ஃபாலோவர்ஸ் ஆட்களை உருவாக்கிட்டு அதுமே ஒரு புரட்சியாடா? அப்படி புரட்சி பேசினா எவ்வளவோ யூடியூப் சேனல்ல எவ்வளவோ தமிழ் தேசிய தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்கான். அவன்லாம் தமிழ் தேசிய தலைவராகி இருக்க முடியுமாடா? அது ஒரு தளம்டா, அது ஒரு தளம். நீ பேசுறது வந்து ஒன்னே ஒண்ணு உன்ட்ட இல்ல, என்ன தெரியுமா இல்ல, பூ மட்டும் நீ வைக்கல, மத்தபடி நல்லா பப்புன்னு மாதிரி பவுடர் அடிச்சு நல்லா லிப்ஸ்டிக் போட்டு நல்லா பொட்டு வச்சு நல்லா கலர் கலரா சிவப்பு பச்சை மஞ்சள் போற சட்டையை போட்டுக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு செய்தி வாசிப்பாளர் வந்து வாசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி வாசிச்சுட்டு போறவன் நீ போறவ அது ஒரு தளம், மக்கள்கிட்ட களத்துற தளம். என்னைய பொறுத்தளவு நீ ஒரு செய்தி வாசிப்பாளர். ஆனா உன்னையும் நம்பி ஒரு கூட்டம் நிக்குதுன்னா விஜய் பின்னாடி ஒரு கூட்டம் நிக்குது பத்தியா, அது போல அப்பட்டமா சொல்றேன், பகிரங்கமா சொல்றேன், நீ பேசுற அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் அல்ல, தமிழர் ஓர்மை அரசியல் அல்ல, தமிழர் தேசிய விடுதலை நோக்கி நகர அரசியல் இல்ல, அது சாதியை நோக்கி நகர்த்துற அரசியல். உன் பின்னாடி அணிதிரள்ற அத்தனை பேருமே சாதிக்கான ஆளாதான் மாறுவான். உயர் சாதிக்கான நபர்கள் உன் பின்னாடி அணிதிரளுவான். இப்பவும் சொல்றேன், நீ குறவர்களுக்கோ இருளர்களுக்கோ இல்ல இன்னும் தமிழ் குடிமகனா இருக்கக்கூடிய இந்த மண்ணுல பிறமொழியாளர்கள் தமிழ் குடிமகனா இருக்கிறான். ஏன் இப்ப தூய்மை பணியாளர் போராட்டம் இருந்துச்சு, சென்னையே அப்படி கொந்தளிச்சிச்சு. ஒரு நாள் போய் உட்கார்ந்துருப்பேடா, ஒரு நாள் அந்த மக்களோடு நின்றுப்பேடா. உன் பார்வையில அவங்கள நீ அருந்ததியரை பார்ப்ப, பிற மொழியாளரை பார்ப்ப. எங்கள் பார்வையில இந்த மண்ணின் மைந்தர்களா தமிழ் குடிமகனா பார்ப்போம். ஆனா பூர்வ குடியை மாக்க மாட்டோம். எங்களோட அரசியல் மிக மிக தீர்க்கமானது. உன் அரசியல் மிக மிக குறுகியப்பட்டது. யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் மட்டுமே மூழ்கி கிடந்தமாக்கு மேதகு பிரபாகரன் இந்த மக்களுக்கு வேலை செஞ்சிருக்க மாட்டார். தோழர் தமிழரசன் இந்த மக்களுக்கு வேலை செஞ்சிருக்க மாட்டார். செந்தமிழன் சீமானன்னு இந்த மக்களுக்கு வேலை செஞ்சிருக்க மாட்டார். புரியுதா? மக்கள்கிட்ட கலந்துண்டாங்க, மக்கள்கிட்ட நேரடியாக சென்றாங்க, மக்களோடு மக்களாக வாழ்ந்தாங்க. எந்த களத்திலையும் எந்த தளத்திலையும் இல்லாதவன் நீ. இப்பவும் சொல்றேன், நீ நாம் தமிழர் கட்சியா இருக்கும்போது தான் உனக்கு அடையாளமே கிடைக்கப்பட்டுச்சு. அதை மீறி நீ என்ன பண்ற? வாய் கொழுப்பா நிறைய பேசுவ. பெரிய உனதான் உன்னை ஏற்கனவே சொல்ல, எல்லாருக்கும் மண்டைக்குள்ள மூளை இருக்கும், உனக்கு மூளைக்குள்ள மண்டை இருக்கும். அதனாலதான் எங்கேயோ போய் வாய் வச்ச, வாயை உடைச்சாங்க. அந்த வாயை உடைச்ச பிறகு இப்படி வந்த பிறகு வெளியே வந்து உனக்கான ஆதரவுகளை, உனக்கான அமைப்பில் ஆட்களை வச்சு நீ ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சா? அப்போ உன்னை வந்து காப்பாத்துறது நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் உன்னை காப்பாத்துச்சு. அவங்க தான் உன்னை மீட்டாங்க, பாதுகாத்தாங்க. அரசாங்கத்தையும் அரசு அதிகாரத்தையும் உள்கட்டமைப்பையும் தெரியாமல் அரசியல் செய்கிற நீ போகிற போக்குல உன் அரசியல் என்னவென்று அப்பட்டமா தெரிய போகுது. டேய், உனக்கு சவால் கொடுடா. 100 பேரை வச்சுக்கிட்டு அமைப்பியல் வடிவமாக்கி அவங்களுக்கு வேலை கொடுத்து அவங்களுக்கு நல்லது கெட்டதை பார்த்து நீ அரசியல் பண்ணு பார்ப்போம். உன்னால ஃபேஸ்புக்கு ட்விட்டர்ல நின்று பேசணும்னா முடியும். அது ஒரு தளம், அதை நான் வரவேற்கிறேன். அதுல சில கருத்துக்கள் பேசுற, நான் உள்வாங்கிக்கிறேன். ஆனா நீ பேசுற பார்த்தே சில விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஆளுமை தலைவர் மாதிரி, இன்னும் மக்கள் திரள் ஆளுக்கு மாதிரி. இந்த இருக்கு டங்ஷன் போராட்டம், நான் இவ்வளவோ சொல்லலாம். இந்த டங்ஷன் போராட்டம் லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்ட போராட்டம். எங்களை மாதிரி ஆளுக்கு 5 நாள் 10 நாள் கடந்து செத்தோம். ஒரு நாள் வந்திருப்பியா? இவனை போய் மக்கள் தலைவனாகவும் மக்கள் திரட்சி தாளாகவும் அங்கீகரிக்கிறிய. இவன் ஒரு புலவரா, ஒரு கவிஞரா, ஒரு பேச்சாற்றல் கொண்ட ஆளா இவனை அங்கீகரிக்கலாம். நீ வந்து எங்களுக்கு மாற்றா வரப்போறியா? ஆ? தம்பி கவனமா இருங்க. ஓப்பனா சொல்றேன், எங்களுடைய மக்கள் வேலையை விட்டுட்டு உன்னை மாதிரி ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம்னு சொல்லி உட்கார ஆரம்பிச்சேன், அவ்வளோ மண்டைக்குள்ள ஊறி போய் கிடக்கு. உட்கார்ந்து வித விதமா இந்த தமிழ்நாடு மக்களை தட்டி எழுப்பலாம், பேசலாம், உலகம் முழுக்க நான் பிரபலமாகலாம். ஆனா மக்களுக்கு நான் வேலை செய்ய முடியாம போகுது. அது போலதான் அண்ணன் செந்தமிழன் சீமான். எங்க நீ அரசியல் பண்ணிரு பார்ப்போம், நல்லபடியா பண்ணு, வரவேற்கிற. ஆனா நீ பேசுற அரசியல் சாதிக்கான அரசியல். குடி என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. இன்னைக்கு அது வந்து அப்படியே கூர்மை பட்டை தீட்டி சாதியா நிக்குது. நீ சாதிக்கான அரசியலுக்குள்ள தமிழ் தேசியத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிற. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.